Vedaranyam அருகே மூன்றாவதும் பெண் குழந்தை பிறந்ததால் குழந்தையை பெற்றோர் கொலை செய்ததாக அக்குழந்தையின் பாட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். நாகை மாவட்டம் ஆயக்காரன்புலம் கிராமத்தை சேர்ந்த சேகர் வனிதா தம்பதியினருக்கு நாற்பது நாட்களுக்கு முன்பு திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஏழாவது மாதத்திலேயே பெண் குழந்தை பிறந்தது. சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய நிலையில் கடந்த சனிக்கிழமை குழந்தை உடல் நலமின்றி இருந்ததாக கூறி பக்கத்தில் உள்ள சுடுகாட்டிற்கு அருகே பெற்றோரை யாருக்கும் தெரிவிக்காமல் புதைத்து விட்டதாக கூறப்படுகிறது. குழந்தையின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக வனிதாவின் தாயார் காவல்துறையில் புகார் அளித்தார். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து குழந்தையின் பெற்றோரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதைக்கப்பட்ட குழந்தையை தோண்டி எடுத்து உடற்கூராய்வு முடிவால் தான் இயற்கை மரணமா அல்லது கொலையா என தெரிவிக்க முடியும் என்று போலீசார் கூறினர்.
எனக்கு ரெண்டு பொம்பளை குழந்தை இருக்குது. மூணாவது எட்டு மாத்தையில் பிறந்துட்டு திருவாரூர் ஆஸ்பத்திரியில் தான் பிறந்தது. அப்போது வீட்டுக்கு கொண்டுக்கிட்டு வந்தால் காதால் ரத்தம் வந்துச்சு. நர்ஸுக்கிட்ட கொண்டு போனால் அவங்க குழந்தை டாக்டர்கிட்ட கொண்டு போய் சொல்லி நூறுரூவா பணமெல்லாம் கொடுத்தாங்க. கொண்டு போனால் அவங்க வந்து பார்க்கல, டாக்டர் இல்லை. வீட்டுக்கு கொண்டு வந்து செத்து போயிட்டு யாருக்குமே தெரியாமல் புதைச்சி விட்டாங்க. அது என் ஆயாளுக்கு தெரியாமல் புதைச்சி விட்டான்னு வீட்டுக்குள்ளேயே புதைச்சி விட்டான்ட்டு அவ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன்.